முத முத வீரப்பனை பார்த்த ஆசாமி இவர் தான்.
அவர் தான்.
ஆமாம், அந்த தொடர்பு வச்சு தான் முதல்ல நமக்கு லிங்க் வந்தது. அவங்கள்ட்ட தான் நக்கீரன்கிட்ட நான் வந்து பேசணும்னு அவர் சொல்கிறார். சரி,
அதே போல் ராஜ்குமார் அவர்களை பார்க்கறதுக்கு நீங்கள் போனப்பையும் அந்த முதல் தகவலை எடுத்துகிட்டு வந்தது அண்ணன் தான் இல்லையா?
ஆமாம், முதல்ல இப்போ அந்த முதல் ரோல் எடுத்துகிட்டு எது
முதல் ரோல் எடுத்துகிட்டு வந்தது.
வீரப்பன் தன்னை வந்து வெளிக்காமிக்கணுங்கிற ஒரு நோக் ஒரு கருத்து வரும்போது அவரு வந்து சொன்னது nakkheeran. காரணம், அப்போ nakkheeran வந்து செஞ்ச சாதனைகள் நிறைய. ஏன்னா நக்கீரனுடைய பதிவுகள் தான் தமிழ்நாடு முழுக்கவே இதாக இருந்தது. ஆகவே தான் அவர் வந்து நக்கீரனுக்கு கொடுக்கணும்னு சொன்னார். இதில் இன்னொரு விஷயம், நானும் போகும்போது வந்து ஒரு இடத்துல வந்து நாங்கள் நேருக்கு நேராக பார்க்குறோம். அப்போ வந்து எங்களை வந்து குறி வச்சிட்டாரு யார், வீரப்பன் கேங்கோடோ. ஆனால் நாங்கள் கத்துனது வந்து nakkheeran nakkheeran தான் கத்துனோம். ஏன்னா எத்து மாதிரி போகிறோம் இல்லைன்னா ஒரு செகண்டில் அதை வீரப்பனே சொன்னார், ஒரு நிமிஷம் ஒரு செகண்டில் ஏதோ ஒன்று ஆயிருமாப்பா, ஐயோ நல்ல வேளை காது காது காதில் விழுந்துதுப்பா.
எனக்கு மொத பையன் பேர் வைக்கும்போது நிறைய மாத கர்ப்பிணியாக இருந்தாங்க.
ஆமாம்
நாங்கள் ராஜ்குமார் கடத்திட்டாங்கன்னு காட்டுக்காக போயிட்டுருக்கோம்.
கார் தான் போயிட்டு இருக்கோம்.
அப்போ வந்து அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து பையன்தான் பிறப்பா அப்படி, ராஜ்குமார் நல்லபடி மீட்டு வந்து ராஜ்குமார் பேரை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
அவர் திருமணங்கிறது எப்படி, இவர் திருமணத்துக்கு வீரப்பன் வரான்ட்டு போலீஸ் நிறைய, ரெண்டு பேர் இதுக்கும் நான் போயிருக்கேன். ஆனால் வீரப்பன் வரான்னு போலீஸ் எஸ்கார்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் எஸ்கார்டு. ஏய் சுற்றாதையா சுற்றாத சுற்றாத சுற்றாதையோ nakkheeran gopal. நான் செத்தேன், முடிஞ்சேன், கீழே விழுந்துட்டேன். நமக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏய் சுட வந்தால் கீழே படுத்துரு அப்படின்னாங்கல்ல, அது மாதிரி படுத்துட்டேன். நான் செத்துட்டேன்னு நினச்சேன். வந்து எழுப்பி, சாமி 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 எந்திரிங்க சாமி, ஐயோ சாமி நல்ல வேலையாக போச்சு. கைது பண்ணியாச்சு, சிறையில் வச்சாச்சு, கோயம்புத்தூர் சிறை. இப்போ பையன் பார்க்க போகிறான் ஒய்ஃபோட, அவன் தங்கச்சி இப்போ ராதான்னு அவங்க துணைவியார், அவங்களோட பார்க்க போகிறான். பார்த்து பையன் பையன்னு ஆர்வமாக பார்ப்பாங்கல்ல, அவன் பார்த்து மொதல் சொன்ன வார்த்தை மாமா. எப்படி இருக்கும் அப்பனை பிள்ளை மறந்து மாமான்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த வழி இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு போயிருக்காரு.
Rednool presents GOAT of Journalism. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam. Plot start at sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமான தகவல் என்னன்னா, நிறைய திரை பிரபலங்கள், சூப்பர் ஸ்டார் வரைக்கும், முதலமைச்சர்கள் ரெண்டு மாநிலத்திலையும், தொழிலதிபர்கள் எக்கச்சக்கமான பேர் அவங்க nakkheeran gopal நம்ம நண்பர், எங்கள் நண்பர்னு சொல்லிக்கிறதுக்கு.
சொல்கிறாங்களா
ஆமாம், சொல்லலையா?
தெரியல, கேட்டேன். அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், ரவி பெர்னார்டுன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
சொல்லியிருக்கிறாங்க. ஆ ஆ ஆ
கேள்விப்பட்டீங்களா? சன் டிவியில் அப்போ பெரிய காம்பயர். அவர் வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்தார். எனக்கு இன்டர்வியூ எடுத்தாங்க நேருக்கு நேர். அப்போ ரொம்ப பிரபலம். அப்போ வந்து என்கிட்ட ஒரு கேள்வியில் கேட்குறாரு, ரஜினி உங்களுக்கு நண்பராமே அப்படிம்பாரு. ஆமாம், எனக்கு ராஜீவ்காந்தி நண்பர்னே. செத்துப்போன ராஜீவ்காந்தி நண்பர், இப்போ இருக்கிற பிரதமர் நரசிம்மராவ் ரொம்ப அப்படின்னேன். கிளின்டனு நமக்கு நண்பர்னே. அப்போ அவர், சார் சீரியஸாக சார் உண்மையிலே உங்களுக்கு நண்பர் தானே. அப்போ வந்து நான் ரஜினி ரசிகன்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க இப்படி நான் நீங்கள் கேட்க, ஆமாம் எனக்கு நண்பர்னு சொல்லிட்டா நான் ஊருக்கு போனேன்னா நம்ம அங்கே இருப்பாங்கல்ல நம்ம ஆளுங்க, ஏய் இந்த போகிறேன் பாருடா, ஊரில் இருக்கிற பெரியவங்களாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அலைவாண்டாவன், என்ன ஒரே பீத்தல்டாம அப்படின்னு. இல்லைண்ணே உண்மையிலே நண்பர் தானே. அப்படி இல்லைங்க, அவங்க இருக்கிற உயரம் பெருசு, நம்ம இருக்கிற உயரம் வேறு. உயரத்தில் இருக்கிறவங்க நம்மளை பார்த்து அவங்க தான் சொல்லணும் நண்பன்னு, நம்ம சொல்லக்கூடாது. நம்ம சொன்னோம்டா இது ஒரு கிறுக்கு போகுது பார்த்தியா அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன ஐட்டங்கள் எல்லாரும் உயரம் இருக்கிறவங்க.
அதாவது அவங்க உங்களை நண்பர்கள்னு சொல்றாங்க. ஆனா நீங்க நண்பர்கள்
நீங்களா நீங்கள் வாட்டு கதை கட்டிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல, இது அவங்களாம் நண்பர்னாங்கன்னு. அவங்க வேறு, ஏ நான் எப்பயா சொன்னேன்
<laughs> நீங்க நண்பர்களா எப்போதும் உங்களோட அரவணைச்சு வச்சுக்கிறது உங்க nakkheeran குடும்பத்தார் மட்டும்தான்.
அப்படின்ட்டா சிக்கலாகி போகும். ம் அது அது வந்து அக்மார்க் உண்மை.
அப்போ உங்களுக்கான ஒரு நிகழ்வுல உங்க கூட பேசணும் இல்லை உங்களை பத்தி பேசணும்னா அவங்கள தவிர வேற யாருமே கிடையாது.
ஆ
அப்படி
நம்மளை பற்றி இல்லை, நம்ம எல்லாரையும் பற்றி, ம் Nakkheeran ஐ பற்றி.
நிச்சயமா அப்படி ரெண்டு பேரை கூப்பிடணும். யாரை கூப்பிடலாம் அப்படின்னா, நீங்க பயங்கரமான நிறைய புலனாய்வுகள் செஞ்சிருக்கீங்க. அதுல மிக முக்கியமான ஒண்ணு வீரப்பன். அப்போ உங்க கூடவே இருந்த இருவர், ஜீவா தங்கவேல் அவர்களையும் அண்ணன் சுப்பு அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஆமாம், நைஸ். வா தம்பி, மகிழ்ச்சி. காரில் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மெனக்கட்டுறீங்க அவங்கள.
ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டாவது, உங்க பயணம் ரொம்ப பெருசு. நீங்க தொடர்ந்து அதே வேகத்தோட அதே துடிப்போட இயங்கிக்கிட்டே இருக்கீங்க.
நோட்டீஸ் நோட்டீஸ் பாயிண்ட் துடிப்போட.
இருந்தால்
நன்றி.
<laughs> நிச்சயமா இருந்தாலும் என்னைக்கா ஒரு நாள் தனியா உட்காந்து யோசிக்கிறப்போ இந்த பயணத்தை பத்தி யோசிக்கும் போது, nakkeeran gopal அப்படிங்கிற ஒரு தனி மனிதரை பத்தி யோசிக்கும் போது உங்களுக்கு டக்குன்னு தோன்ற விஷயம் என்னவா இருக்கும்?
இல்லை, அவருடைய துணிச்சல், அவருடைய அரவணைப்பு, அவருடைய அன்பு, இதுதான் வந்து எங்களுக்கான ஒரு எப்பொழுதும் பலமாக இருந்துகிட்டு இருக்கு.
எப்போ எந்த விஷயம் சொன்னாலும் கவனம் தம்பி, பார்த்துங்க கவனம்.
அது ரொம்ப முக்கியம் இல்லை தம்பி, உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ அவங்க பையன் ரெண்டு பேரும் இங்கே படிக்கிறாங்க. அவன் மொதல் பையனுக்கு பேர் வச்சு ரெண்டு பேருக்கும் பேர் வச்சது நான் தான். இவங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைய, இதுக்கு ரெண்டு பேருக்கும் பேர் வச்சது நான் தான். இப்போ
குடும்ப ரீதியாக எல்லாமே, எல்லா நல்லது கெட்டது எல்லா விஷயங்களுக்கும்
இப்போ பெரிய பிள்ளை ஆச்சுங்க ரெண்டு பேரும். அப்போ மொதல் சீர் நம்ம வீட்டு தான் சீர்.
எனக்கு மொத பையன் பேர் வைக்கும்போது நிறைய மாதம் கர்ப்பிணியாக இருந்தாங்க.
ஆமாம்,
நாங்கள் ராஜ்குமார் கடத்திட்டாங்கன்னு காட்டுக்காக போயிட்டுருக்கோம்.
கார் தான் போயிட்டுருக்கோம்.
அப்போ வந்து அண்ணன் எங்கள் வீட்டில் வந்து பையன்தான் பிறப்பா அப்படி ராஜ்குமார் நல்லபடி மீட்டு வந்து ராஜ்குமார் பெயரை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
<laughs> ராஜ்குமார் தான் பேர் அவர் பேர்.
அது எப்பயுமே இது ஒன்று இருக்குண்ணே, ஒரு தலைவனுக்கான பொறுப்பு இது.
ஆமாம்,
நம்ம போகிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம மனைவி பிள்ளைங்களாம் இருக்காங்க, சரி விட்டு வர்றோங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு பெண்ணோட கணவரை கூப்பிட்டு போகிறோங்கிறப்போ அது கூடுதல் ஒரு ஒரு பெரிய பொறுப்பு, அது ஒரு பதட்டத்தை கொடுக்குமா?
அவங்க வந்து நம்மளை நம்பி அண்ணன் கூட போகலாம். அவர் வீட்டில் இருந்தாலும் அடித்து என் கூட அனுப்புவாங்க, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா எங்கள் எங்களுடைய உறவு அப்படி. அதாவது அது அதில் வந்து வீட்டில் எந்த வித தடங்களே வராது. ஏன்னா அந்தளவுக்கு குடும்பம். இப்போ என் நான் மாத்திரம் இல்லை, என் துணைவியார் இவங்களுக்கு அவ்வளோ அரவணைப்பாக இருப்பாங்க. அவங்க என் துணைவியார்கிட்ட உரிமையாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. இப்போ ரெண்டு பாப்பா பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கும் சடங்கு, முத சீரு முத சீரை ஊர்வலமாக எடுத்து வந்தோம். ஊர்வலம் எடுக்கிற நானும் என் துணைவியார் தான் அது மையமாக வருவோம்.
அண்ணன் தான் மூத்த மாமனா
ஆமாம், அப்படி ஆ ஏன் அது இதானே, இது என்ன தம்பி என்ன கொண்டு வந்தோம் என்ன கொண்டு போகிறோம், ஒன்றும் இல்லையே.
நிச்சயமா தாய்மாமன் சீரு நீங்கள் கொண்டு போகிறீங்க.
இப்போ இப்போ பிறந்த நாளைக்கு முத ஃபோனு இப்போ என்கிட்ட தான் போகும். புரியுதா அவங்க? அது என்ன டென்த்தா?
ம்.
இப்போ டென்த்து ஆ பத்து அந்த தானே.
அண்ணே? பத்தாம் பத்தாம்.
இப்போ அவங்க அப்பனை பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் நம்மகிட்ட தான் வரும். ஆமாம்,
அதாவது ஒரு வகையில இப்போ எங்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பிறந்தது.
அவர் திருமணங்கிறது எப்படி?
என்னுடைய
இவர் திருமணத்துக்கு வீரப்பன் வரான்ட்டு போலீஸ் நிறைய.
அங்க ஊர்ல
அவன் திருமணத்துக்கும் அப்படித்தான். இவர் தருமபுரியில் நடந்துச்சு, இவர் இது நம்ம அவங்க ஊரில், என்ன ஊர் நல்ல ஊர் சிவகிரியில்.
சிவகிரியில, எங்க ஊர்ல ஈரோடு சிவகிரி.
ரெண்டு பேர் இதுக்கும் நான் போயிருக்கேன். ஆனால் வீரப்பன் வரான்னு போலீஸ் எஸ்கார்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் எஸ்கார்டு,
அதான் தர்மபுரியில் திருமணம் நடக்கும்போது அந்த மண்டபத்தை சுற்றியும் எல்லாம் எஸ்டிஎஃப் போலீஸ் இருந்து இருந்தாங்க.
S T police.
அப்புறம் காவலர் காவலர்களுடைய பாதுகாப்போட திருமணம் பண்ணிருக்கீங்க பிரம்மாண்டமா.
Veerappan
உண்மைதான்.
பதிமூணு வருஷம் கழிச்சு தான் அவன் குழந்தை பிறந்தது.
பதிமூணு வருடங்களுக்கு பிறகுதான் எனக்கு குழந்தை பிறந்தது. அதுக்கான காரணம் வந்து இந்த ஓட்டம் தான். வீரப்பன் பிரச்சனை, ஏதாவது போலீஸு தொந்தரவு அப்படி இருந்தனால முறையான சிகிச்சை பெற முடியல.
இவங்கெல்லாம் ரைடு தம்பி அவருக்கெல்லாம் அந்த அந்த இதில் ஆமாம், அவர் சிகிச்சை பெறும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சுல.
எங்க வீட்டில் வந்து சிவகிரியிலையும் சரி,
சிகிச்சை பெற்றுட்டு முதல்ல சிகிச்சை பெறும்போது ரைடு வந்து அது இடையில பிரேக் ஆச்சு.
ஆமாண்ணா, வீட்டில் வந்து ஒரு இரநூத்தம்பது போலீஸார் வந்து நான் அப்போ வர்றாங்கன்னு சொல்லி வெளியில் போயிட்டேன். என்னுடைய மனைவியை ரொம்ப கடுமையாக டார்ச்சர் பண்ணி அதை மன உளைச்சலை உருவாக்குனாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆமாம்
இல்லை, ஒவ்வொரு வாரமும் போகணும், அது தடைப்பட்டுச்சுல. ஒவ்வொரு வாரமும் இதுக்காக கோயம்புத்தூர் போகணும் அந்த சிகிச்சைக்கு,
மருத்துவ சிகிச்சைக்காக.
ஆமாம்.
அது தடைப்பட்டுச்சு.
அதுக்கு என்ன நான் சொல்ல வந்தேன்னா, அது அந்த சூழ்நிலையில கூட அண்ணன் வந்து வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சேலம் போன பல மருத்துவமனைக்கு வர சொல்லி நாங்கள் போனோம். அந்த தொடர் சிகிச்சைகளுக்கு பிறகுதான் எனக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. அந்த இரட்டை குழந்தைகளுக்கு அண்ணன் தான் பேர் வச்சாங்க, அன்புமதி அறிவுமதி.
அன்பு அறிவு.
ஆஹா.
அந்த அன்பு அறிவு இருக்கிறதுனால தான் நீங்களாம் இன்னுமே துடிப்போட இயங்கிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது எனக்கு இந்த காட்டுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறத இது ஒரு ஒரு தடவை நடந்ததை ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போதும் வேற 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 தகவல்களை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எங்கேயுமே நான் வந்து ஒரு முறை சொன்ன தகவலை இன்னொரு முறை பார்க்க முடியல. அப்போ எவ்வளவு அனுபவம் இருக்கும், எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு விஷயங்கள். அது இப்போதான் அது தெரிஞ்சேன். அது வீரப்பனை பார்க்கறதுக்கு போயாச்சு. இங்கே தான் போலீஸ் ஸ்டேஷனில் அல்லது செல்லில் ஜெயிலில் டார்ச்சர்னா அங்கேயும் போய் கட்டில் மேலே குளிரில் குடிசையில் பத்து நாள் பணியிலே உட்காந்து
நான் இதான் இந்த மொத மொத வீரப்பனை பார்த்த ஆசாமி இவர் தான்.
அவர் தான்.
ஆமாம், மொத மொத அவருக்கு இந்த தொடர்பு தான் இவருக்கும் இவங்க உறவினர் ஒருத்தர் சித்தப்பா, அந்த தொடர்பு வச்சு தான் முதல்ல நமக்கு லிங்க் வந்தது.
நல்ல கைதட்டல் கொடுக்கும்.
அவங்கள்ட்ட தான் நக்கீரன்கிட்ட நான் வந்து பேசணும்னு அவர் சொல்கிறார். Nakkheeran ஐ வர சொல்லுங்கள். அப்படி தான் இவர்கிட்ட வந்து இவர் மூலமாக தான் அப்படி போச்சு.
அதே போல் ராஜ்குமார் அவர்களை பார்க்கறது நீங்கள் போனப்பையும் அந்த முதல் தகவலை எடுத்துகிட்டு வந்தது அண்ணன் தான் இல்லையா?
ஆமாம், முதல்ல இப்போ அந்த முதல் ரோல் எடுத்துகிட்டு எடுத்து
முதல் ரோல் எடுத்துகிட்டு வந்தது சூப்பர் தான்.
முதல்ல போயிட்டு ராஜகுமாரை பார்த்து சந்திச்சிடுறோம்.
ஆமாம்,
ம்
சந்திச்சு அவர் உயிரோட இருக்காரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாந்து தமிழ்நாடு சிஎம் கிட்ட கொண்டாந்து கொடுக்குறோம்.
ம்
சிஎம்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு.
ம் ம்
நைட்டு ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து நான் ஃபோன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இறங்கணும், வெளியே வந்தோன்னே ஃபோன் பண்ணுவோம்ல. ஃபோன் பண்ணோன்னே அவர் முதல் கேட்ட கேள்வி, யார் வீரப்பனா வீரப்பனாரா கடத்தினாரு அப்படின்னு கேட்டார். ஏன் ஏண்ணே இவர் கொண்டு போய் கொடுத்த படத்தில் வீரப்பன் இல்லை. அது கேள்வி ஒன்று. ஏன்னா அந்த அவங்க தம்பி சுப்பு வந்தார், கொடுத்ததில் இல்லையே. ஆமாண்ணே அவர் தான். அப்போது இந்த அந்த காட்டு பயணங்கிறது தம்பி நிறைய நிறைய, அதாவது தீங்குங்கிறது பல வகை தீங்குன்னு சொல்கிறான்ல, ஒரு தீங்கோட நாங்கள் வாழலை, பல வகையான தீங்கு. இப்போ மோகன் நிவாசன் ஒரு கேரக்டர், அவர் வந்து எஸ்டிஎஃப்ல எஸ்ஏ இருக்கார். அவங்க கண்ணை மூடினா அவருக்கு விரோதம் யாருன்னா வீரப்பனை விட எங்கள் டீம் தான் தெரியும். எங்களை உள்ளே விட்டு கொல்லணும்னு அப்படி கங்கணம் போட்டார். அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு வந்தது தான் எங்களுக்கு பெருசு. காட்டில் நீங்கள் வீரப்பனோ இல்லை வீரப்பன் கூட இருக்கிறவங்களோ அந்த இது வேறு, காட்டில் இருக்கிற விலங்குகள் வர்ற தீங்கு அது வேறு.
மின்சாரம் ஒரு பக்கம், பள்ளம் படுகொலி, பூச்சி, வட்டை, பாம்பு.
ஆமாம், அதெல்லாம் நம்ம அந்த
அதான் ஒரு முறை ராஜ்குமார் வந்து கடத்தல் இதாகிட்டு உள்ளே போயிட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்து அண்ணன் அந்த எல்லாம் டீமை உள்ளே அனுப்பிச்சி விட்டு நான் வர்றேன், வெளி தகவலுக்காக வர்றேன். அப்போ வந்து எஸ்டிஎஃப் போலீஸ் வந்து மறைச்சிடுறாங்க ஒரு இடத்துல, ஒரு காட்டுப்பகுதியில். மறைச்ச உடனே அவங்க வந்து எங்களை தான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து வண்டியை வந்து குறுக்க போட்டு நிறுத்துறாங்க. வண்டி எடுங்க போகணுன்னா நீங்கள் யார் என்னன்னு கேட்டாங்க. அது எல்லாம் நீங்கள் ஏங்க கேட்குறீங்க, வண்டி எடுங்கன்னு சொன்னால் எடுக்க முடியாது, பஞ்சர் ஆகிடுச்சு வண்டி. அப்போ தான் அப்போ உடனே வந்து அங்கே அந்த இடத்துல வந்து செல் தொடர்பு கிடைச்சிது. உடனே அப்போ இருந்த நம்ம இப்போ டி டிஜிபி ரிட்டையர்டான அலெக்சாண்டர்கிட்ட நேரடியாக பேசுகிறோம். பேசி இது மாதிரி என்ன யார் இது மாதிரி எங்களை வந்து அரசு தூதரா சொல்லி அனுப்பிச்சி விட்டீங்க, எல்லாம் லெட்டர் கொடுத்தீங்க, ஆனால் வந்து உங்கள் போலீஸ் வந்து காட்டுக்குள்ளே போயிருக்காங்க ஆசிரியர் எல்லாரும், ஆனால்
அது பின்னணியில் மோகன் சார்.
ஆமாம் ஆமாம், மோகன் வாசம்.
ஆனால் வந்து இவங்க வந்து வண்டியை மறைச்சிட்டு எங்களை விடல, அது போக அந்த அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளையும் கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே யாருன்னு அந்த வண்டி நம்பரோட நோட் பண்ணி சொன்னோம். அப்போது அப்போ தான் அந்த எங்களுக்கு வழி விட்டாங்க. அது மாதிரி பிரச்சனைகள்லாம் அப்போ சந்திச்சு முடிஞ்சோம்.
அதை விட இன்னும் ஒரு சென்டிமெண்ட் அவர்கிட்ட இருக்குது. அந்த இது பையன் பிறந்துட்டான், யார் மகன் பிறந்தாச்சு, நான் பேர் வச்சாச்சு. இவர் ரெண்டு வருஷம் தலைமறைவாக இருந்தவர்.
ஓ, ரெண்டு வருஷம்.
கே கேரளா ஆ ரெண்டு ரெண்டரை வருஷம் ரெண்டா எல்லாரும் தான் போனாங்க.
ஆமாம்,
இவர் இவங்க கொஞ்ச நாள் இருந்து இவருக்கு பெயில் கிடச்சிச்சு, அவர் கிடைக்கல.
ம். என்ன வழக்கு?
கொலை வழக்கு தான், வீரப்பன் செஞ்ச கொலை வழக்கு.
கொலை வழக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சமான கொலை வழக்கு தான். ஒரு ஆள் ஆளுக்கு ஏ உன் மேலே எத்தனை வழக்கு அது சொல்லுப்பா?
வீரப்பன் அவர் வந்து காட்டு ஏன் ஆறு வழக்கு.
ஆறு வழக்கு. அதில் ஒன்று தடா, அவர் மேலே ஒரு மர்டர் கேஸு,
ஆறு
ரெண்டு மூணு வழக்கு மொத்தம், ரெண்டு கடத்தல் ஒரு
மூணு வழக்கு. ரைட்டா?
மெடல் வாங்கின மாதிரி சொன்னீங்க.
ஆ
வீரப்பன் வந்து என்ன செஞ்சிருந்தாலும் அதுக்கு நாங்கள் வந்து உதவி பண்ணோம், நாங்கள் சொல்லி தான் அதை செய்ய வச்சோம் அப்படின்ட்டு வழக்கு போடுவோம்.
ஆமாம் ஆமாம், சேர்ந்து தான் கடத்தணும்னு. அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போது சிறை ரெண்டரை வருஷம் ஆச்சு. இவரை வந்து கேரளாவில் வச்சு போலீஸு பிடிக்கிறாங்க. அது ஒரு ஆள்காட்டி காமிச்சு கொடுத்துட்டான். இவங்க துணைவியார் அந்த இடத்துல ஒரு கத்தல், அதாவது துணைவியார் போகிறாங்க பார்க்குறதுக்கு. ரெண்டரை வருஷம் ஆச்சு, புருஷனை பார்க்கணுன்னு அவங்க கிளம்பி போகிறாங்க. ரொம்ப சீக்கிரட்டாக போகிறாங்க. அதுலேயே கூட ஒரு நமக்கு ஒரு கருங்காலி ஒருத்தன் ஏற்பாடு பண்ணி அனுப்புகிறான். நம்ம கூட இருந்தவன் தான், இப்போ இல்லை. அங்கே பிடிச்சிட்றாங்க தம்பியை. பிடிச்ச உடனே அவங்க துணைவியார் ஒரு பெரிய சவுண்டு விட்றாங்க, ஐயோ கடத்துறாங்க கேரளாவில். நான் கேரளா போலீஸு அதை ரொம்ப பெருசாக எடுத்து அந்த கேங்கு இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து இவரை தூக்கிட்டு போன கேங்கை வழி வழிமறிச்சிட்டாங்களா, மறித்து வழிமறித்து அப்புறம் யாரை கேட்டு வர, நீ யார் அப்படிலாம் கேட்டதுனால அது வந்து இல்லைன்னா இவங்க கத்தலை அப்படின்னா இவர் அன்னைக்கு வந்து காட்டில் வச்சு பிடிச்ச மாதிரி கொண்டு வந்து கொண்டு
இல்லை, அதான் அன்னைக்கு வந்து திருவனந்தபுரத்தில் தான் என்ன தூக்கிட்டு வேற வழி போகிறாங்க. அவங்க ரூட்டு கேட்குறாங்க. வந்தவங்களுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. ரூட்டு கேட்ட உடனே நான் வந்து தெரியுமான்னு கேட்குறாங்க, தெரியும்னு சொல்லிட்டேன்.
இல்லை அது ஒரு பக்கம். நான் இது ஏன்னா ரொம்ப ராஜ்குமாருக்கு போவேன் நான், ஏன்னா சீசன் ஒன்று ரெண்டு மூணும்பாங்க அதுக்குள்ளே. என்ன நான் எதுக்கு சொல்ல வரேன்டா, ஏன் கைது பண்ணியாச்சு, சிறையில் வச்சாச்சு, கோயம்புத்தூர் சிறை. இப்போ பையன் பார்க்க போகிறான் ஒய்ஃபோட, அவன் தங்கச்சி இப்போ ராதான்னு இவங்க துணைவியார், அவங்களோட பார்க்க போகிறான். பார்த்து பையன் பையன்னு ஆர்வமாக பார்ப்பாங்கல்ல, அவன் பார்த்து மொதல் சொன்ன வார்த்தை மாமா.
எப்படி இருக்கும்? அப்பனை பிள்ளை மறந்து மாமான்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த வழி இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு போயிருக்காரு.
பெரிய தியாகம் தான் நீங்கள் பண்ணதெல்லாமே. ஒவ்வொரு முறையும் உயிர் பணயம். முதல் முதல்ல காட்டுக்குள்ளே போகிறதுன்னு ஒன்று இருக்குல்லண்ணே. அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய போனீங்க வந்தீங்க, ஒவ்வொரு முறை ஆபத்து இருக்குது, நான் அதை மறுக்கவே மாட்டேன். முதல் முறை போகிற துணிச்சல் இருக்குல்ல, அது எப்படி வந்தது?
நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியை சார்ந்தவன்.
அவங்க பெரிய தண்டா, ரெண்டாவது ட்ரைபல் ட்ரைபல் அவர்.
அதனால் நான் எனக்கு ஏற்கனவே நான் வீரப்பனை பார்த்துருக்கேன், அவங்க உறவினர்கள் அவங்கள எல்லாருமே தெரியும். அதனால் தகவல் கிடைச்ச உடனே ஆசிரியர்கிட்ட சொல்லிட்டு அதன் மூலிமா உள்ளே போகிறோம். வழக்கமாக சரி போவோம், இல்லை ஒரு அந்த அந்த வயசு இந்த துணிச்சல் பார்க்கணும் அப்படிங்கிற
அதையும்
இப்போ என்ன வயசு?
ஒரு.
தாண்டி நக்கீரனுங்கிற ஒரு பேனர் தான் அந்த துணிச்சலை கொடுக்குது.
இப்போ என்ன இப்போ என்ன வயசு?
அப்போ வந்து எனக்கு வந்து
ஏம்மா கேட்டுக்கம்மா, அவங்க வீட்டுக்கார மாட்டேன்.
அப்போ வந்து எனக்கு இருபத்தி ஒரு வயசு.
இருபத்தொன்று. அப்போ உங்களுக்கும் ஒரே வயசு தானே இருக்கும்?
எனக்கு ஆமாண்ணே, எனக்கு என்னை விட ஒரு வயசு அண்ணே.
என்னை விட அண்ணனா நீங்கள்? இல்லை இல்லை.
எனக்கு எனக்கு ஐம்பத்தாறு.
ஐயோ
அதாவது வீரப்பன் தன்னை வந்து வெளிக்காமிக்கணுங்கிற ஒரு நோக் ஒரு கருத்து வரும்போது அவரு வந்து சொன்னது nakkheeran. காரணம் அப்போ nakkheeran வந்து செஞ்ச சாதனைகள் நிறைய. ஏன்னா நக்கீரனுடைய பதிவுகள் தான் தமிழ்நாடு முழுக்கவே இதாயிருந்தது.
நிச்சயமா நிச்சயமா.
ஆகவே தான் அவர் வந்து நக்கீரனுக்கு கொடுக்கணும்னு சொன்னார். இதுல இன்னொரு விஷயம், நானும் போகும்போது வந்து ஒரு இடத்துல வந்து நாங்கள் நேருக்கு நேராக பார்க்குறோம். அப்போ வந்து எங்களை வந்து குறி வச்சிட்டா அது யாரு, வீரப்பன் கேங்கோடோ. ஆனால் நாங்கள் கத்துனது வந்து nakkheeran nakkheeran தான் கத்துனோம். ஏன்னா எத்து மாதிரி போகிறோம் இல்லைன்னா ஒரு செகண்ட்ல அதை வீரப்பனே சொன்னார், ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட்ல ஏதோ ஒன்று ஆயிருமாப்பா, ஐயோ நல்ல வேளை காது காது காதில் விழுந்துதுப்பா அப்படிங்கிறார். இது nakkheeran, வேற ஜீவா தங்கவேலனோ அல்லது வேற ஒரு பேரோ இல்லை.
அது நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. பார்க்க போனப்ப பேபி கிட்ட
ஏய் சுற்றாதையா, சுற்றாத சுற்றாத சுற்றாதையோ nakkheeran gopal. நான் செத்தேன், முடிஞ்சேன், கீழே விழுந்துட்டேன். நமக்கு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏய் சுட வந்தால் கீழே படுத்துரு அப்படின்னாங்கல்ல, அது மாதிரி படுத்துட்டேன். நான் செத்துட்டேன்னு நினச்சேன். வந்து எழுப்பி பேபி தான், சாமி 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 எந்திரிங்க சாமி, ஐயோ சாமி நல்ல வேலையாக போச்சு.
என்ன சுடது சாமி
ஆ
இல்லை, இதில் அவங்கள வந்து உண்மையிலேயே வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அடுத்த செகண்டு எல்லா ஏழு பேர் இருந்தாங்க, ஏழு பேர் துப்பாக்கி கீழே வச்சு கும் அவரு உட்பட எங்களை கும்பிட்டு தான் அப்புறம் வந்து பேசினார். பெருந்தன்மை அதில் நக்கீரனுக்கான பெருந்தன்மை தான் அவர் கொடுத்தது.
nakkheeran அப்படிங்கிற, அதான் nakkheeran பத்திரிக்கை வீரப்பனை தேர்ந்தெடுக்கல, வீரப்பன் nakkheeran பத்திரிகையை தேர்ந்தெடுத்திருக்காரு. அதுதான் அவங்க எல்லாருடைய சாதனைக்கும்.
உண்மைதான்.
அவங்க அவங்க சித்தப்பா ஒரு நல்ல, அவர் வந்து வேட்டைக்காரர். அவங்க சித்தப்பா அவர் ரெண்டு பேருமே செயலாயிருக்காங்க. அது வீரப்பனும் அவங்களும் காட்டில் ரெண்டு பேருமே வேட்டைக்காரங்க, அப்படி தானே?
அப்போ அதன் மூலமாக வந்துச்சு.
இப்போ அவர் வந்து உயிரோட இல்லை. அது போலீஸுடைய தொந்தரவால் ஒரு உயிர் போயிடுச்சு அவர்.
அரளி அரளி வேற சாப்பிட்டாரு. என்ன கொடுமைண்டா, இவர் அவர் பேர் சுப்பன், இவர் பேர் சுப்பு. போலீஸ் ரெக்கார்டில் சுப்பன்கிற எஃப்ஐஆரில் இருக்குது. ஆனால் இவர் தான் அந்த சுப்பன்னு சொல்லி ஒரு நம்ம கருங்காலி ஒன்று போட்டு கொடுத்துச்சு. இப்போ அதனால தான் இவர் ரொம்ப நாளாக நம்ம வெளியவே காட்ட முடியாமல் போச்சு.
ஓ!
வெளியவே காட்ட முடியும்னா சுப்பன் இருக்குது எஃப்ஐஆரில், அப்போ வீரப்பன் அசோசியேட் நம்மகிட்ட இருக்கிற மாதிரியே வரும்ல.
ஓ!
புரியுதா நான் சொல்கிறது?
அவர் கூட சகவான்னு வேட்டையாடிய
ஆ இருந்த சுப்பன் சுப்பன் தான் இவர் இவர் அப்படின்னு ஒரு போலீஸு போலீஸுக்கு அந்த எஸ்டிஎஃப்க்கு நம்ம நம்மளோடே இருந்த ஒருத்தன் அவன் தான் இவன் இப்போ கூட இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்ததுனால இவர் ரொம்ப நாளாக தலைமறை வைக்க வேண்டியதாக போச்சு.
ஓ!
அப்பயே இருந்ததுன்னா என்ன இருக்கும், அசோசியேட் ஆஃபீஸில் வச்சுருக்கோங்கிறதுக்காகவே ஆஃபீஸ் அன்னைக்கே இழுத்து மூடியிருப்பாங்க.
ரெண்டு வருஷம்.
Red Nool presents GOAT of Journalism, title sponsor G T Holidays, South India's number one travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam, plot start at sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by Rubilux Paint, பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.